AramNaadu பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் வரலாற்று ஆய்வாளர் அரசியல் விமர்சகர் கிருஷ்ணவேல் அவர்கள். வணக்கம்ண்ணா.
வணக்கம்.
hamas விசஸ் Israel போர் வீரர்கள் சண்டை இருக்குல்ல, அந்த காட்சிகளை வந்து நம்ம பார்க்கும்போது ஓட ஓட அடிப்பாங்கன்னு சொல்லுவாங்கல்ல, அது மாதிரியான ஒரு சம்பவம் தான் நடக்குது. நம்ம ஏற்கனவே இது பண்ணுற மாதிரி சண்டைக்கு போகும்போது hamas வீரர்கள் அவங்க வந்து வீடியோ கவரேஜ் பண்ணிட்டு தான் அவங்க போகிறாங்களே. எல்லா வீரர்களுமே நம்ம அதை எடுத்து எடிட் பண்ணி தான் போகிறோம். எடிட் பண்ணியே போடுற அளவுக்கு அவங்க அந்த அளவுக்கு அவங்க குவாலிட்டியான வீடியோஸ் எடுத்துகிட்டு இருக்காங்க. இப்போது ஒரு கொத்து கொத்தாக இது பண்ணுறதில்ல, ஒரு வான்வழி தாக்குதலில் போயிட்டு குண்டு போகிறதுன்றது வேற, அதாவது எதிரியை நேருக்கு நேராக சந்திக்க முடியாமல் போடுற சண்டை அது. ஆனால் இந்த சண்டையெல்லாம் பார்க்கும்போது ஓட ஓட அடிப்பது. இப்போ israel ஆதரவு பத்திரிகைகளே என்ன இருக்குதுன்னா, இந்த உண்மைகளை நாம் ஏற்றுக்கொள்ள தான் வேண்டும் அப்படின்ற அளவுக்கு தான் செய்திகள் போடுறாங்க. ஏன்னா israel வீரர்கள் அடிபடுறத பல பேர் மறித்து போகிறாங்க. இந்த சண்டைகளை வந்து எப்படி பார்க்குறீங்க?
அதாவது வான்வெளி, கப்பல் தாக்குதல் என்ன வேணால் நீங்கள் பண்ணலாம். கடைசியில் வந்து அந்த போரின் வெற்றியை முடிவு செய்வது எது அப்படின்னு பார்த்தா தரைவழி படைகள் தான். தரைவழி படைகள் உள்ளே போய் அந்த இடத்த ஆக்கிரமித்து பிடிச்சி எடுத்தால்தான் அந்த இடத்த பிடிச்சிட்டாங்கன்னு வரும். இல்லாத வரை நீ குண்டு போட்டுக்கிட்டே இருக்கலாம். குண்டு போட்டுக்கிட்டே இருக்கிறதுனால யாருக்கும் எந்த பிரயோஜனமும் கிடையாது. அப்படியே வானத்தில் அப்படியே வந்து ஃப்ளைட்டில் வந்து டம்முன்னு ரெண்டு போட்டால் ரெண்டு போட்டுன்னு போயிட்டு போட்டு போகலாம். அதன் மூலமாக அது வெற்றியை தீர்மானிக்காது. வெற்றியை தீர்மானிப்பது எப்படின்னா தரைவழி படைகள் தான். இதில் ஆரம்பத்தில் என்ன பண்ணாங்கன்னா, gaza பகுதியில் ட்ரோன் அனுப்புனாங்க. என்ன பண்ணுறாங்கன்னா, ட்ரோனில் கேமராவை செட் பண்ணிட்டு யாரும் இருக்காங்களான்னு பார்த்துக்கோ, பார்த்துட்டு யாரும் இல்லைன்னா சரி உள்ளே போ அப்படின்ற மாதிரி போயிட்டு இருந்தாங்க.
இப்போ தரை வழி சண்டையில் ஒரு ஸ்னைப்பர் இருந்தால் கூட உங்களுடைய வெற்றி வந்து உறுதி செய்ய முடியாது.
உறுதி செய்ய முடியாது.
அவன் ஒரு ஆளே கூட தொலைவாக வந்து அவன் பார்த்துனே இருப்பான்.
ஆமாம், அதாவது ஒரு போரை நீங்கள் வெற்றிகரமாக முடிச்சீங்க அப்படின்றது எப்போ ஒத்துக்க முடியும் அப்படின்னா, அந்த படைகள் தரை வழியாக உள்ளே போய் அந்த ஏரியாவை கவர் பண்ணாதான் ஜெயிச்சதாக அறிவிக்க முடியும். இதுவரை அவர்கள் தரை வழியாக உள்ளே போகவே கிடையாது, போகவும் மாட்டாங்க. ஏன்னா அவங்களுக்கு தெரியும் அந்த வீரர்களோட லட்சணம் என்னன்றது அந்த தளபதிகளுக்கே தெரியும். அதுக்கு தான் வெளிநாட்டிலேருந்துலாம் ஆளை கூட்டுறது. அமெரிக்காலேருந்து வாங்க, பிரிட்டன்லேருந்து வாங்க, ஜெர்மன்லேருந்து வாங்க, பிரான்ஸ்லேருந்து வாங்கன்னு எல்லாருக்கும் கூட்டு வர காரணம் என்னென்னா, இவங்க எங்கேயும் போக மாட்டாங்கன்றது தெரியும். எனக்கு தெரிஞ்ச அந்த 4 லட்சம் பேரில் ஒரு 10,000 பேர் தான் இஸ்ரேல்காரன் இருப்பான்னு நினைக்கிறேன். மீதி எல்லாருமே வெளிநாட்டு படை வீரர்கள் தான் இருக்கிறாங்க. இந்த போர் முடியாமல் நின்றுக்கிட்டே இருக்கிறதுக்கு காரணம் என்ன? முக்கிய காரணமே அதுதான். ஏன்னா இந்த படைகளில் பெரும்பான்மையான வீரர்கள் வந்து மெர்சனரிஸ்ன்னு சொல்லக்கூடிய கூலி படைகள், சம்பளம் வாங்கிட்டு சண்டை போட வந்தவங்க. அவங்களுக்கு வந்து நாட்டுப்பற்றும் கிடையாது, இல்லை இவங்களெல்லாம் காலி பண்ணி ஆகணுன்ற எதுவும் கிடையாது. நம்ம சாவாமல் இருக்கிறது போயிருந்தா போதும், அவ்வளோதான் முக்கியம். இல்லைம்மா, சிரிக்கிற விஷயம் கிடையாது. சண்டையை பொறுத்தவரை முக்கியமான விஷயம் என்ன தெரியுமா? சண்டைக்கு போகிறவன் சாவாமல் இருக்கணும்.
இருக்கிற இடம் தெரியாமல் இருந்துட்டு போயிடும்.
ஆமாம், அப்படி அந்த மாதிரி தான் அவங்க இருந்துட்டு இருக்காங்க. ஹமாஸை பொறுத்தவரை அந்த பிரச்சனை இல்லை. அவங்களுக்கு வந்து நம்ம எப்படி சாவறதுன்னு முடிவு பண்ணி தான் உள்ளே வந்திருக்கிறாங்க. அதனால தான் இவர்களால் எதுவும் பண்ண முடியாமல் இன்னும் இழுத்துக்கிட்டே இருக்குது. முக்கியமாக நேற்று தான் நினைக்கிறேன், நேற்று முந்தா நாள், அதாவது 28ஆம் தேதி நடந்த சம்பவம் என்னென்னா, சிரியா மற்றும் ஜோர்டான் எல்லையில் அமெரிக்காவோட இராணுவ பேஸ் ஒன்று இருக்குது. அந்த பேஸை அடிச்சு காலி பண்ணிட்டாங்க. இதை அடித்து காலி பண்ணது யாருன்னு கேட்டிங்கன்னா, ஈராக்கில் இருக்கக்கூடிய ரெசிஸ்டன்ஸ் ஃபோர்ஸு. ஆனால் அமெரிக்கா என்ன சொல்லிட்டு இருக்குதுன்னா, இல்லை இல்லை அது அவங்கெல்லாம் பண்ணல, ஈரான் தான் அடித்தாங்க. இப்போ நீங்கள் இந்த போரை ஆரம்பித்த காலத்துலேருந்து நல்லா கவனித்து பார்த்தீங்கன்னா, எந்த இடத்துல டைம் கிடைக்குதோ, எந்த இடத்துல கேப் கிடைக்குதோ, கேப் கிடைக்கிற இடத்துல பூரா ஈரான் மேலே பழிய போடுறது. ஏன்னா இப்போ ஏற்கனவே சதாம் ஹுசேன் காலத்தில் சதாம் ஈராக்கை காலி பண்ணி முடிச்சாச்சு. சிரியா காலி ஆல்ரெடி, ஜோர்டான் ஆல்ரெடி காலி, ஏமன் ஆல்ரெடி பிச்சை எடுக்குது, Palestine ஆல்ரெடி பிச்சை எடுக்குது. இப்போ நம்ம இன்னும் அரபு நாடுகள்னா எல்லாம் பணக்கார நாடுன்னு நினச்சிட்டு இருக்கோம். எல்லாரும் பிச்சை எடுக்கிற கண்டிஷனுக்கு வந்துட்டாங்க. இந்த இவங்க இருக்காங்கல்ல, இளவரசர்கள்லாம் இருக்காங்களே, UAE, அந்த மாதிரி இடங்கள் மட்டும்தான் கொஞ்சம் பிரச்சனை இல்லாமல் இருக்குது. அதுக்கும் முக்கிய காரணம் அவர்கள் அமெரிக்காவுக்கு ஓகேன்னு சொல்லிட்டு பேசாமல் இருக்கிறதுனால தான் சவுதி, UAEலாம் கொஞ்சம் ஓரளவு பிரச்சனை இல்லாமல் இருக்காங்க. மற்றபடி தனித்துவமாக இயங்கலாம் அப்படின்னு நினைக்கக்கூடிய எல்லா நாடுகளையும் காலி பண்ணிட்டே வராங்க. இப்போ கடைசியாக ஈரானை காலி பண்ணணும். எனக்கு என்ன, நான் ஆரம்பத்துலேருந்து சொல்லிட்டு வர செய்தி இதுதான். இந்த போர் வந்து gaza மக்களின் மீதான போர் இல்லை. இது வந்து மறைமுகமாக சீண்டி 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 ஒரு கட்டத்தில் ஈரான் டென்ஷன் ஆகி ஏதாவது ஒன்று பண்ணிட்டான்னா பத்தியா பத்தியா அடிச்சா அடிச்சான்னு நேராக உள்ளே பூந்து ஈரானை மொத்தமாக காலி பண்ணணும். இந்த ஈரானை காலி பண்ணுறதுக்கு உண்டான வேலையில தான் இவங்க தெரிஞ்சிட்டு இருக்கிறாங்க. இதில் நல்ல காமெடி என்னென்னா, இந்த சண்டையில் வந்து முதல் நாள் வந்து இப்போ அவங்க அமெரிக்காவை வெளியிட்ட ப்ரெஸ் மீட்டில் வந்து 3 பேர் செத்துட்டாங்கன்னு சொல்லி போட்டிருந்தாங்க. இப்போ அடுத்தால பார்த்தீங்கன்னா என்ன சொல்லிட்டாங்கன்னா, நேற்று வந்த செய்தி என்னென்னா, நேற்றோ இன்னைக்கு காலையில் வந்த செய்திப்படி 7 பேர் செத்துருப்பாங்க. ஒருவேளை ஆஸ்பத்திரிக்கு போனதுக்கப்புறம் செத்துருக்கலாம், அந்த மாதிரி கூட இருக்கலாம். பொய் சொன்னாங்கன்னு நம்ம சொல்லலை, மருத்துவமனை போனதுக்கப்புறம் இறந்துருக்கலாம். கிட்டத்தட்ட 25 பேருக்கு மேலே படுகாயம் அப்படின்றாங்க. இதில் என்ன இதுன்னா, அந்த ட்ரோன் வந்திருக்கு, பார்த்துட்டு வேடிக்கை பார்த்துட்டு சும்மா இருந்திருக்காங்க. என்னன்னு கேட்டால் நம்ம ஊர் ட்ரோன் அப்படின்னு நினச்சிக்கிட்டாங்களாம், யூஎஸோட ட்ரோன் நினச்சிக்கிட்டு உட்காந்துருந்தாங்களாம். ஏன்னா வரும்போதே என்ன கொடியெல்லாம் பறக்க விட்டுக்கிட்டா வருவாங்க.
விஜயகாந்த் படத்தில் 3 கலரில் சேலை.
ஆமாம், சேலையை அவுத்து தொங்க விட்டாரு, அது மாதிரியா பண்ண முடியும்? ஸோ இவங்க என்ன பண்ணி நம்ம நாட்டு ட்ரோனுன்னு நினச்சி பேசாமல் இருந்திருக்காங்க. அது நேராக வந்து டொம்முன்னு போட்டு தள்ளிட்டு போயிடுச்சு. இதில் என்ன கொடுமைன்னா, இந்த ட்ரோன் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா விலை எவ்வளோன்னா $5,000 to $6,000. இந்த ட்ரோனை அடிக்கிறதுக்கு இவங்க வச்சிருக்க மிசைல் எவ்வளோன்னு பார்த்தா 1.25 லட்சம் டாலர், சாரி 12 லட்சம் டாலர், 1.2 மில்லியன். அப்படின்னா கிட்டத்தட்ட 12 லட்சம் டாலர். அப்போ யோசிச்சு பாருங்க, 6,000 ரூபாய் விலை மதிப்புள்ள ஒரு பொருளை உடைக்கிறதுக்கு இவங்க 12 லட்ச ரூபா செலவு பண்ணி ஒன்று ஏவணும். அது ஒரு பிரச்சனை. இன்னொன்று, இப்படி மொக்க மாதிரி உட்காந்துருக்கிறாங்க.
இப்போ ஒரு பேஸை கூட காப்பாற்ற முடியாத அளவுக்கு இருக்காங்களே, அதுதான் புரிஞ்சிக்க முடியல.
இல்லை, கவனக்குறைவு, இது கவனக்குறைவு, வேற ஒன்றுமே இல்லை.
இல்லை, கவனக்குறைவுன்றது வந்து நீங்களே சொல்லிருங்க, அது ஒரு எக்ஸ்கியூஸாக இருக்க முடியாதுல்ல.
ஆமாம்,
இப்போ கவனக்குறைவுன்றது ஒரு சாதாரண மனிதனுக்கு ஓகே, ஆனால் ஒரு மிலிட்ரி ஃபோர்ஸில் இருக்கிறவங்களுக்கு கவனக்குறைவாக இருக்க முடியாது தானே.
அதுதான் விஷயமே. அதாவது உலகம் முழுவதும் சொல்லப்படக்கூடிய ஒரு செய்தி என்னன்னா, அமெரிக்காவின் படைகள் வந்து மிக பலம் வாய்ந்தது, அது ஒன்றுமே பண்ண முடியாது அப்படின்னு. உண்மை அது கிடையாது. அமெரிக்கா வந்து தன்னுடைய பலம்னு காமிச்சிக்கிறது அணு ஆயுதத்தை மட்டும்தான். மற்றபடி போர்னு வந்ததுன்னா சாதாரண போர்கள்ல அவர்கள் இதுவரை எங்கேயும் ஜெயிச்சது கிடையாது. வியட்நாமாக இருந்தாலும் சரி, ஈராக்காக இருந்தாலும் சரி, இப்போ கடற்படையை கொண்டாந்து கூட அடி வாங்கிட்டு தான் இருக்கிறாங்க.
இப்போ தாலிபான் கிட்ட வாங்கின்னு ஓடி வந்தாங்க,
தாலிபான்டையும் போய் அடி வாங்கிட்டு தான் வந்தாங்க. இது இன்னொரு பிரச்சனை என்னென்னா, நம்ம கூட சொல்ல வேணாம், இவர் ட்ரம்ப்பே சொல்லியிருக்கார், கடந்த 10 ஆண்டுகளில் மட்டும் ஆமாம் $9 ட்ரில்லியன் செலவு பண்ணியிருக்கோம் அப்படின்றார். அதாவது ட்ரில்லியன், பில்லியன் இல்லை, மில்லியன் இல்லை. முதல்ல மில்லியன், மில்லியனுக்கு அப்புறம் தான் பில்லியன், பில்லியனுக்கு அப்புறம் ட்ரில்லியன். அதாவது 10,000 மில்லியன் சேர்ந்தாதான் ஒரு ட்ரில்லியன் அப்படி கணக்கு வச்சுக்கோங்க. இந்த கணக்குப்படி பார்த்தீங்கன்னா $9 ட்ரில்லியன் நம்ம இதுவரை செலவு பண்ணியிருக்கோம் அப்படின்ற. செலவு பண்ணி மில்லியன் கணக்கான பீப்புள்களை கொன்றிருக்கோம் இந்த மிடில் ஈஸ்டில். இதனால் யாருக்கு பிரயோஜனம், இதனால் அமெரிக்காவுக்கு என்ன பிரயோஜனம் அப்படின்னு அவர் ஓப்பனாக ஸ்டேட்மெண்ட் விடுறாரு. அவர் பைடனை கலாய்க்கிறதுக்காக அவர் ஸ்டேட்மெண்ட் விட்டுட்டு இருக்கிறார்.
நீ எப்படியாப்பட்ட ஆளுன்னு எங்களுக்கு தெரியும்.
நீ யாருன்னு எல்லாருக்கும் தெரியும், நீ பைடன் மாதிரி 10 பைடன் நீ. அது ஒரு பக்கம் இருக்கட்டும். ஏன்னா இதில் முக்கிய செய்தி என்னென்னா, இந்த போர் வீரர்கள் வெளிநாடுகளுக்கு கொண்டு போய் விடுறாங்கல்ல, அப்போ அவங்கள மெயின்டைன் பண்ணுற செலவு, அதாவது அவங்களோட சம்பளம் இல்லை, அவங்கள மெயின்டைன் பண்ணுற செலவு நல்லா புரிஞ்சுக்கணும். அவங்களோட உடை, உணவு, தண்ணி, குடிக்கிற தண்ணி, தங்குற இடம், இந்த மாதிரி விஷயங்களுக்காக அமெரிக்கா செலவு பண்ணக்கூடிய அமௌண்ட் எவ்வளோ தெரியுமா? ஒரு வருஷத்துக்கு கிட்டத்தட்ட 1.5 லட்சம் டாலர்னு சொல்லலாம். அது $1,34,000 ஒரு வருஷத்துக்கு ஒரு வீரரை, ஒரு போர் வீரரை மெயின்டைன் பண்ணுறதுக்கு செலவாகுது. அவன் செத்து வேற போனான்னா என்ன ஆகும்? இப்போ அவன் சம்பளம், அப்போ செத்துட்டானா அவனுக்கு கொடுக்க வேண்டிய காம்பன்சேஷனு, இதெல்லாம் எதுக்கு? நீ வந்து அமெரிக்கா மேலே யாரோ படையெடுத்து வர்றான் அப்படின்னு சொன்னால், அப்போ இந்த வீரர்கள் போய் சண்டை போட்டு செத்துட்டாங்கன்னா கூட அதில் ஒரு அர்த்தம் இருக்குது.
சம்மந்தமே இல்லாமல் சிரியாவில் போய் உட்காந்துருந்து இவன் ஏன் சாகணும்? யோசிச்சு பாருங்க. சம்மந்தமே இல்லாமல் ஈராக்கில் போய் உட்காந்து இவன் ஏன் சாகணும்? இந்த கேள்வியை தான் அமெரிக்க பொதுமக்கள் தொடர்ந்து எழுப்புறாங்க. அவங்க வந்து போராட்டம் பண்ணுறதுல என்ன சொல்கிறாங்க, அமெரிக்கா மேலே ஒரு சண்டை, அதுக்காக போனாப்பா சண்டையில் செத்துட்டான் அப்படின்னு சொன்னால் ஒரு நியாயம் இருக்குது. ஏதோ ஒரு நாட்டில் வேற யாருக்கோ நடக்கிற பிரச்சனையில் நீ கொண்டு போய் உள்ள ஆளை விட்டுக்கிட்டு நம்ம ஆளுங்களை பூரா கொண்டுகிட்டு இருக்கியே. இந்த கேள்வியை முத முதல்ல அமெரிக்காவில் கேள்வி கேட்டவர் யாருன்னா குத்து சண்டை வீரர் முகமது அலி. அவர் தான் முதல்ல கேட்டது. ஏன்னா வியட்நாம் அப்போ வந்து கட்டாயமாக எல்லாரும் போகணும். அப்போ என்னை வியட்நாம் போன்றீங்க, நான் எதுக்கு ஏன் வியட்நாம் போகணும்? வியட்நாம்காரனுக்கும் எனக்கும் என்ன பிரச்சனை? வியட்நாமில் இருக்க சோல்ஜருக்கும் எனக்கும் என்ன பிரச்சனை? வியட்நாமில் இருக்க பொதுமக்களுக்கும் எனக்கும் என்னையா பிரச்சனை? எனக்கு அவனுக்கும் எந்த பிரச்சனையும் இல்லை. அதாவது முகமது அலியாக இல்லை, ஒரு அமெரிக்க குடிமகனாக எனக்கும் அவனுக்கும் என்ன பிரச்சனை? நான் எதுக்கு போய் அவனை சுட்டுக் கொல்லணுன்ற, நான் போக முடியாது அப்படின்னாரு. உடனே அவர் தூக்கி கோர்ட்டில் கேஸை போட்டு தூக்கி 5 வருஷம் உள்ள வச்சுட்டாங்க. அப்புறம் ஒரு 2-2.5 வருஷத்தில் வெளியே விட்டாங்கன்னு வைங்களேன். இதுதான் வந்து அமெரிக்காவின் படைகள் வந்து வெளிநாடுகளில் போய் சண்டை போடுவதற்கு எழுந்த முதல் எதிர்ப்பு குரல் முகமது அலியோடது. அதன் பிறகு தொடர்ந்து பல பேர் அந்த குரலை இன்னும் எழுப்பிட்டு தான் இருக்கிறாங்க. இப்போதும் அமெரிக்காவில் பல்வேறு போராட்டங்கள் நடந்துக்கிட்டு தான் இருக்குது. உடனடியாக அந்த படைகளை திருப்பி கொண்டு வாங்க. அதாவது அடுத்தவங்க வீட்டு சண்டையில் உனக்கு என்ன பிரச்சனை, நீ என்ன அவ்வளோ பெரிய நாட்டாமையா, நீ உன் வேலையை பாரு அப்படிங்கிறது தான் மக்களோட குரலாக இருக்குது. இங்கேயும் இப்போ அந்த செத்து போனது ஒரு 7 பேர் ப்ளஸ் காயமானவர்கள், இது வந்து அமெரிக்காவில் மிகப்பெரிய சலசலப்பை ஏற்படுத்தியிருக்கு அப்படின்றத பார்க்கலாம். சண்டைகளில் வந்து ஹமாஸும் சரி, ஹெஸ்புல்லாவும் சரி, ஹவுதியாக இருந்தாலும் சரி, ஹவுதி வந்து கப்பல்களை மட்டும்தான் தாக்குறாங்க, வேறு யாரையும் தாக்குறது இல்லை. hamas வந்து israel படை தளங்களை மட்டும்தான் தாக்குறாங்க, வேற எங்கேயும் தாக்குறது இல்லை. ஹெஸ்புல்லா குறிப்பாக இஸ்ரேலின் இராணுவ தளங்களை மட்டும்தான் தாக்குறாங்க. இப்போ கூட பார்த்தோம்னா இந்த ஈராக்கோட ரெசிஸ்டன்ஸ் குரூப்பும் அமெரிக்காவோட படை தளத்தை தான் தாக்கியிருக்காங்க. யாரும் எந்த இடத்துலையும் பொதுமக்கள் மேலே கை வைக்கல. புரியுதுங்களா? இன்றைக்கும் இஸ்ரேலில் பொதுமக்கள் நிம்மதியாக வாழ்ந்துக்கிட்டு தான் இருக்கிறாங்க. அவங்க அப்போ hamas நினச்சா இப்போ இவங்க போட்ட மாதிரியே அதே மாதிரி பாம்பை கொண்டு போய் அங்கே போட்டுக்கலாம்ல.
அதுக்கான வாய்ப்பு இருந்தும் அவங்க அதை செய்யலை.
அவங்க அதை செய்யலை. அவங்க தாக்குறது பூராமே எல்லாமே இராணுவ தளங்களை மட்டும்தான். ஆனால் israel செய்வது என்னன்னா மக்கள் குடியிருப்பு பகுதிகளை தான் தாக்குறாங்க. சுமார் 65,000 குடியிருப்புகள், மக்கள் வீடுகள் வந்து இடித்து தரைமட்டமாக்கப்பட்டிருக்கு. அந்த ஃபோட்டோஸை காட்டுங்க, பார்த்தா அது வந்து நம்ம பிள்ளையா இருந்தால் எப்படி இருக்கும்னு யோசிச்சு பாருங்க. நம்ம குழந்தை அது மாதிரி தரையில் ரோட்டில் படுத்திருந்தா, அதுவும் ரோட்டில் படுத்திருந்தா கூட பரவாயில்ல, ஒரு பிளாஸ்டிக்கில் டென்ட் மாதிரி போட்டு படுத்திருக்காங்க. அது கால் பக்கத்தில் தண்ணி ஓடிட்டு இருக்குது, மழை தண்ணி.
கிட்டத்தட்ட சேர்ல தான் பார்த்துட்டு இருக்காங்க.
கிட்டத்தட்ட அந்த சேத்துல தான் படுத்திருக்காங்க. ஆனால் தூங்கி தான் ஆகணும், தூங்காமல் இருக்க முடியாது. அப்போ அதை பார்க்கும்போது அந்த பெற்றோர்களுக்கு வரக்கூடிய ரத்த கண்ணீர் எப்படி இருக்கும்னு யோசிச்சு பாருங்க. நம்மளே வந்து நம்ம குழந்தைங்களை வந்து வெளியூர் எங்கேயா கூப்பிட்டு போகும்போது நடுவில் ஒரு பஸ்ஸு டிரான்சிட் ஆக வேண்டியிருக்குன்னு வச்சுங்களேன், ஒரு இடத்துலேருந்து இன்னொரு பஸ் ஸ்டாண்டுக்கு போய் போகணும் அப்படின்ற மாதிரி முன்னாடிலாம் இருக்கும். இப்போல்லாம் அந்த மாதிரி அதிகமாக கிடையாது, எல்லாமே எல்லா ஊருக்கும் நேராக பஸ் வந்துருச்சு. அந்த மாதிரி இருக்கக்கூடிய நேரங்களில் இல்லை ட்ரெயினில் ரயில்வே ஸ்டேஷனில் போய் பாருங்கள், அந்த ட்ரெயினுக்காக காத்திருக்கும் போது அந்த குழந்தைங்க தரையில் படுத்து தூங்கும்போது அந்த அம்மா அப்பாக்கெல்லாம் அவ்வளோ கஷ்டமாக இருக்கும், நம்ம பிள்ளை இப்படி ரோட்டில் படுக்க வச்சுருக்கோமேன்னு. அந்த ஒரு ராத்திரிக்கே அவ்வளோ கஷ்டமாக இருக்குன்னா டெய்லியாக அங்கே தான் அப்படி தான் படுத்துருக்கிறாங்கன்னா அந்த பெற்றோரின் மனநிலை எப்படி இருக்கும்னு யோசிச்சு பாருங்க. இது ஒரு புறமாக இருந்தாலும் இடிக்கப்படாத வீடுகள் இருக்குல்ல, பாலஸ்தீனர்களின் இடிக்கப்படாத வீடுகள், அந்த வீடுகளின் மேலே என்ன பண்ணுறாங்கன்னா ஷங்க் வாட்டர் அப்படின்னு சொல்லி ஒன்று லாரியில் கொண்டாந்து அடிக்கிறாங்க. இந்த ஷங்க் வாட்டர்னா என்னென்னா அது ஒரு கெமிக்கல் கலந்த தண்ணி. அதை வந்து தண்ணியில் கலந்தோம்னா அது வந்து அடிக்கிற ஒரு கெட்ட நாத்தம் பார்த்தீங்கன்னா சொல்ல முடியாது, அதை எக்ஸ்பிளைனே பண்ண முடியாது. இந்த மாதிரி ஒரு வாசனையாக இருக்கும்னே சொல்ல முடியாது. அப்படி ஒரு கெட்ட நாத்தம் அடிக்கும். அந்த தண்ணியை கொண்டாந்து இந்த வீடுகள் மேலெல்லாம் ஸ்ப்ரே அடிக்கிறாங்க. இப்போ நம்ம ஊரில் கொரோனாவில் வந்து இந்த இதெல்லாம் அடித்தாங்கல்ல, இந்த இன்ஃபெக்ஷன் வராமல் இருக்கிறதுக்கு அடித்தாங்களே, அது மாதிரி இந்த வீட்டு செவுத்து மேலே பூரா அடிச்சுட்டு போகிறாங்க. அந்த வீடியோ பாருங்கள். அது என்னென்னா அந்த வீட்டுக்குள்ளேயும் அவனால் குடியிருக்க முடியாது, வீடு இருக்குன்னு உள்ளே தூங்கிட முடியாது. இப்போ 24 ஹவர்ஸும் ஒரு கெட்ட நாத்தம் அடிச்சிட்டு இருந்தால் எப்படி இருக்கும்?
வெளியே போனால் கொன்றுவாங்கன்னு சொல்லிட்டு தான் அவன் வீட்டு உள்ளே இருக்கான். நீங்கள் வீட்டு உள்ளேருந்து அவனை வெளியே கொண்டு வந்து கொல்றதுக்காக கூட
கொள்றதுக்காக தான் இந்த வேலை நடக்குது. அதாவது மனிதாபிமானமற்ற செயல்களை மட்டுமே தொடர்ந்து israel செய்து கொண்டு இருக்குது அப்படிங்கிறது. அதாவது நிறைய பேர் கேட்டாங்க என்கிட்ட, நீங்கள் தீவிரவாதிக்கு சப்போர்ட் பண்ணுறீங்கன்னு. நீங்கள் தீவிரவாதிக்கு சப்போர்ட் பண்ணுறோமா பயங்கரவாதிக்கு சப்போர்ட் பண்ணுறோமான்றதெல்லாம் கேள்வி கிடையாது. அப்பாவி பொதுமக்களின் குரலாக நமது குரல் இருக்கணும் அப்படின்றது தான் நம்ம தொடர்ந்து சொல்லிக்கிட்டு இருக்கிறோம். இந்த மக்கள் இவ்வளவு அல்லலுக்கு உள்ளாகிட்டு இருக்காங்க, இதே மாதிரியான கஷ்டத்துக்கு israel மக்கள் ஆளாகவில்லை அப்படின்றத தான் நம்ம தொடர்ந்து பதிவு பண்ணிட்டு இருக்கிறோம்.
பல முக்கியமான செய்திகளை வந்து அரங்கத்திற்கு வந்து பகிர்ந்து கொண்டமைக்கு ரொம்ப நன்றி.
நன்றி.